அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி மாதம் முடிந்து இன்று நாம் அனைவரும் பங்குனி மாதத்தில் அடியெடுத்து வைக்கின்றோம். இந்த மாதம் சனிக்கிழமையில் பிறக்கின்றது. பெருமாளோட வழிபாடு இன்றைய தினம் செய்வது மிக மிக சிறந்தது. எந்த மாதமாக இருந்தாலும் சரி, அது ஆங்கில மாதமோ அல்லது தமிழ் மாதமோ, அதனுடைய முதல் நாள் நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள் அந்த மாத முழுவதும் அதனுடைய தாக்கம் நிச்சயமாக இருக்கும். அந்த வரிசையில தான் நம்ம இன்னைக்கு பங்குனி முதல் நாள் நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு முக்கியமான விஷயம். அந்த ஒரு விஷயத்தை இன்னைக்கு நீங்கள் பெருமாளை வேண்டி செய்யும் பொழுது நிச்சயமாக மாசி மாதத்தை காட்டிலும் இந்த பங்குனி மாதம் உங்களிடம் பணப்புழக்கம் அப்படிங்கிறது சரளமாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடுகள் தான். ஸோ இதை நீங்கள் செஞ்சீங்கனாலே உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் இருக்குங்க. இந்த பங்குனி மாதம் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மாதம். சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெறுவதற்கு மிக உகந்த மாதம். இதை வந்து திருமண மாதம் அப்படின்னு அழைப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா தெய்வீக திருமணங்கள் நடந்த மாதம் இது. சிவன் பார்வதிக்கு, முருகன் தெய்வானைக்கு, ராமபிரான் சீதா பிராட்டியாருக்கு, ஆண்டாள் ரங்கமன்னாருக்கு அப்படின்ட்டு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மங்களகரமான மாதத்தில் முதல் நாள் நம்ம பெருமாளை வேண்டி சின்ன சின்ன விஷயங்களை செய்யும் பொழுது நிச்சயமாக அது ஒரு மாபெரும் மாற்றத்தை நம்ம வாழ்க்கையில் ஏற்படுத்தும். ஒவ்வொரு நாளும் நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து அதற்குரிய ஒரு பெரிய பலனை மிக விரைவிலேயே உங்களுக்கோ அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கோ அது நிச்சயம் கொடுத்தே தீரும். அதனால் நான் செய்யறேன், எனக்கு எந்த பலனும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் மனசை விட்டுடாதீங்க. தொடர்ந்து செய்யுங்க, நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். இன்று இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு இந்த ஒரு தாந்திரிகமான விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்யுங்க. இது பங்குனி ஒன்று செய்வது நல்லது. பங்குனி ஒன்றுன்னு கிடையாதுங்க, எந்த மாதத்தோட முதல் நாளாக இருந்தாலும் சரி, அது ஆங்கில மாதமாக இருந்தாலும் சரி அல்லது தமிழ் மாதமாக இருந்தாலும் சரி, அந்த முதல் நாளில் நம்ம இதை செய்வது நல்லது. சரிங்களா? இதற்கு தேவையானது ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ரூபாய் நோட்டு. நீங்கள் வந்து பத்து ரூபாய் இருபது ரூபா நல்லா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னா நீங்கள் அதை எடுத்துக்கலாம். ரொம்ப அழுக்கானது, கசங்கி போனது, இல்லை ஓரத்துலலாம் கொஞ்சம் நஞ்சு போன மாதிரி இருக்கும், அந்த மாதிரியான ரூபாய் தாள்களை நீங்கள் எடுக்காதீங்க. கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி ஒரு ரூபாய் நோட்டை எடுத்துக்கோங்க. இது வந்து யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் செய்யணும். நீங்கள் காலையில் குளிச்சிருந்தாலும் இந்த ஒரு குறிப்பிட்ட வழிபாடை செய்வதற்கு முன்பு நீங்கள் நல்லா முகம் கை கால்லாம் அலம்பிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக உங்கள் பூஜை ரூமில், இப்போ இரவு நீங்கள் ஒம்பது மணிக்கு இல்லை பத்து மணிக்கு செய்ய போகிறீங்கன்னா கூட உங்கள் பூஜை அறையில் காமாட்சி அம்மன் விளக்கோ அல்லது கஜலட்சுமி விளக்கோ ஏற்றி வச்சுடுங்க. ஒரு சாம்பிராணியோ அல்லது அகர்பத்தியோ நீங்கள் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்வது அப்படிங்கிறது தான் நல்லது. அதனால் சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் செய்யணும். பிறப்பு இறப்பு தீட்டு, மாதவிடாய் தீட்டு ஐந்து நாள் முடிந்தது முடிந்தவர்கள் இதை செய்யலாம். அப்படி இல்லைன்னா அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் யாராவது இதை செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஸோ ஒரு நோட்டு, அதற்கு பிறகு உங்களுக்கு தேவையானது பட்டை பொடி, சின்னமான் பவுடர். இது வந்து எப்பொழுதுமே உங்கள் வீட்டில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ரெடிமேடாக வாங்கினாலும் சரி, அல்லது நீங்களே வந்து இந்த பொடியை ரெடி பண்ணாலும் சரி, இதை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த பொடி தான் வேணும். இப்போ இந்த ரூபாய் தாள் இருக்குது இல்லையா, இதை வந்து நம்ம என்ன செய்யணும்னா ஜஸ்ட்டு சுத்தமான தண்ணீரில் ஜஸ்ட்டு ரெண்டு பக்கமும் இப்படி காமிச்சு எடுத்துடணும். ரொம்ப மூழ்கடிச்சிடாதீங்க. ஜஸ்ட்டு லைட்டாக இந்த சைடு இந்த சைடு படுற மாதிரி நீங்கள் தண்ணியில் தொட்டு எடுத்துருங்க. இப்போ நான் வந்து ஒரு பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீர் எடுத்துருக்கிறேன். இது வந்து நீங்கள் அசைவம்லாம் இதில் பயன்படுத்தி இருக்கக்கூடாது. அதை மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஏதாவது ஒரு பவுலு, ஜஸ்ட் பிளாஸ்டிக்கோ அல்லது ஸ்டீலோ, நம்ம அசைவம்லாம் அதில் சமைக்க சில பாத்திரங்கள் வச்சுருப்போம், அதை மாதிரியான பாத்திரங்கள்லாம் எடுக்காதீங்க. ஜஸ்ட்டு இதில் வந்து இப்படி ஜஸ்ட்டு இப்படி ஒன்று இப்படி மட்டும் எடுத்துருங்க. ரொம்ப நேரம் போட்டிருக்காதீங்க, இப்படி தொட்டு எடுத்துருங்க. என்ன ரூபா வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ இது கொஞ்ச நேரம் நீங்கள் ஃபேன் கீழே வச்சிங்கன்னா இது வந்து உலர்ந்து போயிடும், சரிங்களா? அதனால் இது வந்து டேமேஜ் ஆகிடுமா, இது கிழிஞ்சிடுமா அப்படின்லாம் நீங்கள் பயப்பட தேவையில்லை. இது வந்து நீங்கள் ஒரு தாள் தான் எடுக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் நாலு தாள் எடுத்துக்கலாம், அல்லது ஐந்து ரூபாய் தாள் எடுத்துக்கலாம். அதை மாதிரி அந்த மதிப்பும் பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ அல்லது ஐந்து ஐம்பது ரூபாயோ உங்ககிட்ட என்ன இருக்குதோ எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம செஞ்சு முடிச்சுட்டு நான் வந்து என்னுடைய மணி பர்ஸில் வைக்க போகிறேன். அதை மாதிரி நீங்கள் ஒரு நாலு இடத்துல நான் இன்றைக்கி வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வைக்கலாம். மணி பர்ஸில் ஒன்று வைக்கலாம், பீரோவில் ஒன்று வைக்கலாம், உங்களுடைய கணவரோட பர்ஸில் ஒன்று வைக்கலாம். உங்கள் பிள்ளைகளும் வருமானம் ஈட்டுறாங்க அப்படின்னா அவங்களுடைய பர்ஸில் ஒன்று வைக்கலாம். ஆஃபீஸில் கல்லா பெட்டி அல்லது வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல நான் இந்த பாக்ஸில் தான் பணம் போட்டு வைப்பேன்னா அதுலேயும் ஒன்று வச்சுக்கலாம். ஸோ ஒரே நேரத்தில் நீங்கள் அஞ்சாறு நோட்டுக்கு கூட நீங்கள் இதே போலவே செய்யலாம். அது நம்மளோட விருப்பம், உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஸோ ஜஸ்ட்டு நம்ம இதை இதை மாதிரி தண்ணியில் கொஞ்சம் லைட்டாக இப்போ காஞ்சிடுச்சு. காஞ்சதுக்கப்புறம் அந்த கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கணும். இந்த பட்டைப்பொடியை எடுத்துக்கோங்க. உங்களுடைய வலது கை மோதிர விரல் இருக்குது இல்லையா, அதில் வந்து ஜஸ்ட்டு நீங்கள் இந்த மதிப்பு வந்து உங்கள் உங்கள் சைடு இருக்கணும். பத்து ரூபாய், இருபது ரூபாய், அன் ஐம்பது ரூபான்னு இந்த இது வந்து உங்கள் கிட்ட இருக்கணும். ஜஸ்ட்டு இதை மாதிரி ஒரு கோடு போடுங்க. பட்டையில் ஜஸ்ட் இப்படி ஒரு கோடு போட்டுடுங்க. அதாவது பணம் வந்து உங்களை நோக்கி வர மாதிரி பட்டையில் இப்படி ஒரு கோடு வந்து உங்களை நோக்கி வந்து இங்கே நின்றுடணும். ஸோ இதை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா இதை வந்து மடிக்க போகிறீங்க.
இந்த தாளை வந்து உங்கள் பக்கம் மடிங்க. மடிப்பு எல்லாமே உங்கள் உங்களுடைய உங்கள் நோக்கி தான் இருக்கணும். அடுத்தது இன்னொரு மடிப்பு, இதுவும் வந்து உங்களை நோக்கி தான் இருக்கணும். இப்படியும் மடிக்கலாம், இல்லை நீங்கள் இப்படியே கூட வச்சுக்கலாம். ஜஸ்ட் இப்படியே எடுத்து இந்த ஒரு நூறு ரூபாயை உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடத்துல இன்றைக்கே நீங்கள் வச்சிடலாம். இதை செஞ்சுட்டு பெருமாள் கிட்ட மானசீகமாக வேண்டிக்கிட்டு இந்த மாதம் முழுவதும் எனக்கு வந்து பண வரவு அமோகமாக இருக்கணும் அப்படிங்கிறத வேண்டிக்கோங்க. சில பேர் யோசிப்பீங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் ரொம்ப மிகைப்படுத்தி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்கலாம். நீங்கள் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வருவதைப் போலவும் நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடப்பதைப் போலவும் நீங்களே வந்து கற்பனை பண்ணி பாருங்க, காட்சிப்படுத்தி பாருங்க, அதில் நம்பிக்கை வைங்க. முழுசும் நடக்காவிட்டாலும் அதில் ஒரு எழுபத்தஞ்சு எழுபத்தைந்து சதவிகிதமாவது நிச்சயமாக நமக்கு நடக்கும். இந்த மாதம் முழுவதும் நான் எதிர்பார்த்த பணம் என்கிட்ட வரணும், பணம் வந்து அமோகமாக இருக்கணும், பண வரவு தட்டுப்பாடு அப்படிங்கிறதே இருக்கக்கூடாது. ஏன்னா மார்ச் எண்டில் வந்து இந்த ஃபீஸ் கட்டுறது நிறைய ஸ்கூல்லாம் ஃபீஸ் கட்டுறதெல்லாம் இருக்கும், பண செலவு வந்து நிறைய இருக்கும். அந்த செலவுகளை எல்லாம் சந்திக்கக்கூடிய பணம் வந்து என் கையில் தாராளமாக புழங்கணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு நீங்கள் இதை வையுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குங்க. இந்த வைக்கக்கூடிய இந்த பணத்தை நாங்கள் செலவு செய்யலாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரும். இந்த பணத்தை நீங்கள் செலவு செய்யாதீங்க. ஏன்னா இந்த ஒரு பணம் தான் உங்களுக்கு பல மதிப்புள்ள லட்ச பணங்களை உங்களிடம் இருக்க போகிறது. அதனால் நான் நூறுரூவா வைக்கலைங்க, நான் அஞ்சு ரூபா மட்டும் வைக்கலாமான்னா நீங்கள் ஐந்து ரூபாய் நோட்டை எடுத்துக்கணும். காயின்ஸ் நம்மளுக்கு வேண்டாம், இதை மாதிரி நோட்டு தான் நீங்கள் எடுக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் எப்பொழுதுமே இந்த முதல் நாளில் நம்ம வாசல் படிக்கு வெளியில் நின்று இரவு நேரத்தில் நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு ஜஸ்ட்டு இந்த பட்டை பொடியை பயன்படுத்தி உங்களுடைய உள்ளங்கையில் வைத்து பத்து லட்சம் எனக்கு வேணும் அப்படின்ட்டு நீங்கள் உங்களுடைய நிலைவாசலுக்கு வெளியில் நின்றுட்டு உள்ளார நோக்கி நீங்கள் ஜஸ்ட் இந்த பவுடரை ஊதி விட்டீங்கன்னா நல்ல ஒரு பணவரவு இருக்குன்னு நம்பப்படுது. ஸோ உங்களுக்கு எது சௌகரியமோ ஏதாவது ஒன்றையாவது இன்றைக்கி நீங்கள் செய்யுங்க, நல்ல பலன் அப்படிங்கிறது இருக்கும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயங்கள் எல்லாரையும் போய் சேரணும். Thank you for வாட்சிங் this video. நன்றி.